கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அதிமுகவில் இணைந்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் தலைமையை ஏற்று பல்வேறு மாற்றுக் கட்சியினர் தொடர்ந்து அதிமுகவில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை ஏற்பாட்டில் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள செவ்வந்தி இல்லத்தில் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் வழக்கறிஞர்கள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். பல்வேறு நீதிமன்றங்களில் பணியாற்றி வரும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை கழக பொதுச் செயலாளர் வாழ்த்து கூறி வரவேற்றார். இந்த நிகழ்வின் போது கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவித்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பின் தலைவர் வண்ணை ரவி தலைமையில் அந்த அமைப்பின் நிர்வாகிகள் சந்தித்து ஆதரவு கடிதம் கொடுத்தனர். அதேபோல் ஆட்டோ தொழிலாளர்கள் நல சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கழக பொதுச் செயலாளரை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர்.